அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு வீட்டில் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறேன். நம்மளோட நாட்டில் வந்து கச்சான் அல்வான்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் வேர்க்கடலை மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இந்த கச்சான வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, அல்லது கடலை மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பரான ஸ்வீட்டை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம். இப்போ நாம் கச்சான் அல்வா செய்கிறதுக்கு கச்சானை வறுத்தெடுக்கணும். கோதோடு தான் எடுத்துருக்கிறேன், கோது இல்லாமையும் இருக்கும். நீங்கள் வறுத்து வாங்குற டாலை எடுத்து வாங்கிட்டு கொஞ்சம் வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து சட்டியை சூடாக்கிட்டு அதுக்குள்ளே போட்டு வறுத்து கொள்ளுங்க. இந்த கலர் சேஞ்ச் ஆக மட்டும் வறுக்கணும். நல்லா வறுபட்டுன்னு சொன்னால் நீங்கள் கையில் எடுத்து கொஞ்சம் தோலை நசிச்சு பார்த்தீங்கன்னா தோல் உரிபடும். படக்கு படக்குன்னு பொரியிற சத்தம் கேட்கும். அப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு அந்த இளம் சூட்டில் கொஞ்சம் வறுத்தெடுத்தீங்கன்னா நல்ல மொறுமொறுப்பான கச்சானை வறுத்தெடுக்கலாம். இந்த கச்சான் வந்து நல்லா வறுபடணும். அப்போ தான் நாம் கச்சான் கடித்து சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். இப்போ வறுத்துட்டேன். வறுத்துட்டு ஒரு சுளவில் போட்டு நல்லா ஆற வச்சு கொள்கிறேன். ஆற வச்சுட்டு தோலெல்லாம் நீக்கி எடுக்கணும். கையால் கசக்கி விட்டாலே புடைச்சி விட்டாலே தோலெல்லாம் வந்துடும். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். எல்லா அளவுகளும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன்னு பாருங்கள். கச்சான், சீனி, பட்டர், கொஞ்சம் ஏலக்காய், கருவா பவுடர், கொஞ்சம் உப்பு, இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். அளவுகளெல்லாம் கொடுத்துருக்குறேன், மேலே பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து செய்முறையை பார்ப்போம். இப்போ நாம் கரமல் பண்ணணும். நம்ம ஸ்ரீலங்காவில் செய்கிறது இப்படி கரமல் பண்ணித்தான். இப்போ சட்டியை கொஞ்சம் சூடாக்கிட்டு சீனியை போட்டுக்கொள்ளுங்க. அந்த சீனி வந்து கரையும் வரைக்கும் பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கரைஞ்சி வரக்குள்ளே நல்லா ஒரு அகப்பையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ நமக்கு கட்டியில் இருந்தால் நல்லா கரைஞ்சிரும். இப்படி மிக்ஸ் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நல்லா கரைஞ்சி தண்ணி மாதிரி வந்துடும். இதை கூட நேரம் கொதிக்க விடாதீங்க, கறக்க விடாதீங்க. அப்படின்னா நமக்கு கசக்கும் அல்வா சாப்பிடக்குள்ள. இந்த பதத்தில் வந்தோன்னே தேவையான ஒவ்வொரு பொருட்களாக போட்டுக்கொள்ளுங்க. கூட நேரம் விடாதீங்க. ஹீட்டை வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வந்து சீனியை கரையை விட்டுட்டு லோ ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ பட்டர், கொஞ்சம் ஏலக்காய், கருவா பவுடர், நீங்கள் வெனிலா போடுறாலும் போடலாம். உப்பு ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா போதும். நான் பட்டையும் சேர்த்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் பவுடர் மட்டும் பிடிக்கும்னா போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதுக்கு பாகு பதம் எல்லாம் இல்லை. நல்லா கொதிச்சதுக்கு பிறகு கச்சானை போட்டுக்கொள்ளுங்க. நல்லா அடுப்பை லோவில் வச்சுக்கொள்ளுங்க. கச்சானை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. கூட நேரம் வச்சிங்கன்னு சொன்னால் நமக்கு கல்லாக போயிடும். அப்புறம் நம்ம சேவ் பண்ணி எடுக்கிற நேரம் கஷ்டமாக போயிடும். அதுக்காக இந்த இப்படி இந்த பதத்திலே எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், தூக்கி காட்டுறோன்னு பாருங்கள். இப்படி இந்த இந்த பதத்துக்கு இருக்க வேணும். இப்படி தண்ணி மாதிரி கொஞ்சம் இருக்க வேணும். இப்போ வந்து நான் ஒரு இந்த கட்டிங் பிளேட் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு ரயிலில் போடுறாலும் போடலாம். நான் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிறேன். நான் உருட்டுக்கட்டையும் எடுத்தேன் நான் லெவல் பண்ணுறதுக்கு. ஆனால் எனக்கு உருட்டுக்கட்டை தேவைப்படலை. பட்டரையோ இல்லாட்டி ஆயிலோ போட்டுட்டு அதில் ஊற்றிட்டு அகப்பிலைக்கத்தையும் இப்படி வலிச்சு விடுங்க. இல்லாட்டி கட்டியாக போயிடும், உடனே வலிச்சு விடுங்க. பண்ணிவிட்டு நான் ஒரு இப்படி லெவல் பண்ணுறது அகப்பை ஒன்று தான் எடுத்தேன். நீங்கள் உருட்டுக்கட்டை உருட்டுருந்தாலும் உருட்டலாம். எனக்கு இதிலே சரியாக இருந்தது நான் வடிவா லெவல் பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்படி லெவல் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுக்கணும். ஒரு கொஞ்சம் ஆற விடுங்க. உடனே நமக்கு தண்ணி மாதிரி இருக்கும். கொஞ்சம் கட் பண்ணுற நேரம் சேப்பு இல்லாமல் வரும். ஒரு இளம் சூட்டில் இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கல்லுமாயி ஆகையும் கல்லாக இல்லாமல் ஆக ஆற விடாமல் கூட சூடோடையும் இல்லாமல் கொஞ்சம் இளம் சூட்டோட நமக்கு தேவையான அளவு வடிவான டிசைன்லேயோ இதுலேயோ கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் சதுர டிசைன்லாம் கட் பண்ணி எடுத்தேன். நான் இந்த மிட்டாய் வந்து நாம் ஊரில் இருக்கக்குள்ள கடைக்கு எப்போ போனாலும் வாங்கி சாப்பிடாம வாரதே இல்லை. அதை நாம் வீட்டில் செய்யக்குள்ள நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் செய்யலாம். கடையிலே நீங்கள் வாங்க தேவையில்லை. வீட்டிலே கச்சானும் ரெண்டு மூணு பொருள் இருந்தாலே போதும், செய்து கொள்ளலாம். நல்ல ஹெல்த்தியும் கூட. கச்சான் தனியாக சாப்பிட விரும்பாத பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு சீனி விருப்பம் இல்லைண்டா நாட்டு சர்க்கரை, ஜாங்கிரி எது இருந்தாலும் நீங்கள் போட்டு செய்து கொள்ளலாம். ஆனால் நம்ம நாட்டில் சீனிலாம் செய்கிறது சீனை செய்கிறது நல்லா இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஒன்று ஒன்று படாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் நல்லா ஆறிடும். நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம்னா ஒன்று ஒன்று ஒட்டிடும். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சில கண்ணாடி மாதிரி இருக்கும், வடிவான கலர்லேயும் இருக்கும். நல்ல கரமல் வந்திருக்குது, கரமலே நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ட்ரேயில் எல்லாத்தையும் எடுத்துனா எல்லாத்தையும் ஆற விட்டு நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டில் போட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ரெண்டு மாதமாக வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் உடைச்சி காட்டுறேன். ஆகையும் கல்லாகவும் இல்லாமல் ஆகையும் லூஸாகவும் இல்லாமல் பாருங்கள். இதுதான் சரியான பதம். இதை உங்களோட வீட்டில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.